Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். வீட்டோட மகாலட்சுமி யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்களை தான் சொல்லுவாங்க. ஒரு வீட்டுக்கு பெண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னாலே நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வீட்டோட மகாலட்சுமியால் பெண்கள் கவனிக்க வேண்டிய சில விஷயங்களை வந்து நம்ம கவனித்து வந்தோம் அப்படின்னா வீட்டில் வந்து வறுமை அப்படிங்கிறதுக்கே இடம் இருக்காது. நம்ம வீட்டில் வந்து பூஜை அறை எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான் நம்ம கிச்சனும். கிச்சனை வந்து நல்லா சுத்தமாக வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் பண வரவு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், பணத்தடையே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஒரு 3 மாதம் நம்ம ட்ரை பண்ணாலே நம்ம வீட்டில் இருக்கிற வறுமை வந்து நீங்கிறத நம்ம கண்கூடாக வந்து பார்க்கலாம். நம்மளோட கேஸ் ஸ்டவ் வந்து எப்பவுமே வந்து பளபளன்னு இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். நம்மளோட சிங்கில் வந்து பாத்திரங்கள் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். ஸ்ரீம் அப்படிங்கிற பிஜே மந்திரத்தை நான் கேஸ் ஸ்டவ்க்கு மேலே எழுதியிருக்கேன். இதை வந்து நம்ம கிச்சனில் டெய்லி நம்ம சமைக்க வரும்போது பார்த்து ஸ்ரீம் அப்படின்னு சொன்னாலே அதில் அவ்வளோ நல்ல ஒரு அதிர்வலைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னபூரணி அம்மாவோட ஆசீர்வாதம் இருந்தால் நம்ம வீட்டில் வறுமை தட்டுப்பாடு எதுவுமே இருக்காது. அதுக்கு தான் நான் அன்னபூரணி பூஜை இன்றைக்கி பண்ண போகிறேன். ஸ்வஸ்டிக் வரைஞ்சிருக்கேன், அதுக்கு ஒரு தாமரை கோலம் போட்டிருக்கேன். ஒரு கப்பில் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். அன்னபூரணியோட சிலையை அந்த பச்சரிசி மேலே வச்சுக்கலாம். அன்னபூரணி கையில் இருக்கிற கரண்டியிலையும் 2 பச்சரிசி நம்ம போட்டுக்கணும். அன்னபூரணியோட பரிபூரண அருள் இருந்தால் நம்ம எப்பவுமே வறுமையிலிருந்து பிடியிலிருந்து தப்பிச்சு வாழலாம். நம்ம அன்னபூரணி சிலைக்கு வந்து நான் ஒரு குத்துவிளக்கு ஏற்றி வச்சுக்கிறேங்க. நம்ம என்ன பூஜை பண்ணாலும் ஒரு குத்துவிளக்கு ஏற்றி வச்சு பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன், வெல்லம் எடுத்திருக்கேன், கல்லுப்பு வந்து நான் ஜாடியில் போட்டு வச்சுருக்கேன். பச்சரிசியை வந்து நிரப்புன மாதிரி நம்ம சிலை பக்கத்தில் நம்ம வச்சுக்கலாம். நம்ம கிச்சனில் வச்சுருக்கக்கூடிய அம்மி உரல் அதுக்கெல்லாம் நம்ம பூஜை பண்ணிக்கலாம். இதில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. மெயினாக பார்த்திங்கன்னா உரலில் வந்து உட்காரக்கூடாது, அம்மியில் உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் எல்லாத்துலேயுமே வந்து மகாலட்சுமியோட வாசம் இருக்குது அப்படிங்கிறது ஐதீகம். கிச்சனில் ஸ்வஸ்டிக் வரைஞ்சிட்டு பிஜே மந்திரமான ஸ்ரீம் அப்படிங்கிறத நான் எழுதிக்கிறேன். ஸ்ரீம் அப்படிங்கிறது மகாலட்சுமியோட பிஜே மந்திரம். இதை நம்ம டெய்லி சொல்லிட்டு வரும்போது நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு நேர்மறையான ஆற்றல் அதிகரிக்கிறத நம்ம உணரலாம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாமே எடுத்து நல்லா நம்ம வந்து பாசிட்டிவாக இருந்தோம் அப்படின்னாலே நம்ம வீடும் பாசிட்டிவாக இருக்கும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் பாசிட்டிவாக இருப்பாங்க. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வேண்டி ஸ்ரீம் ஸ்ரீம்னு காலையில் எந்திரிச்சோடனே நம்ம சொல்ல சொல்ல நம்ம உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவிட்டி உருவாகிறத நம்ம பார்க்கலாம். நம்மக்கிட்ட என்னதான் பணம் இருந்தாலும் பசி இல்லாமல் நம்ம இருக்கணும்னா அன்னபூரணியோட அருள் இருந்தால் தான் அது நடக்கும். அன்னபூரணியோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நம்ம பூஜை பண்ணும்போது அன்னபூரணியோட அருள் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம வீட்டு பக்கத்தில் யாரோ ஒருத்தங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, வறுமையில் பசியில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கும்போது அன்னபூரணியோட பரிபூர்ண அருள் வந்து கிடைக்கும். என்னதான் பூஜை பண்ணாலும் அதோட பலன் விட நம்ம மற்றவங்களுக்கு உதவி பண்ணும்போது, மற்றவங்களோட பசியை வந்து நம்ம போக்கும்போது மகாலட்சுமியோட கடவுளோட எல்லா கடவுள்களோடையும் பரிபூர்ண அருளை வந்து நம்ம பெற முடியும். கடவுள்கள் சொல்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ இல்லையோ மற்றவங்களோட பசியை வந்து போக்கணும் அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க.
ஒவ்வொரு வீட்டோட பெண்களும் அந்த வீட்டோட அன்னபூரணி தாயார் தான். நம்ம மற்றவங்களுக்கு சாப்பாடு பரிமாறும் போது கையில் வந்து வளையல் போட்டிருக்கணும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. சிரித்த முகத்தோட பரிமாறணும் அப்படிங்கிறதும் ஐதீகமாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம பரிமாறும்போது மகாலட்சுமி தாயார், அன்னபூரணி தாயார் எல்லாரோட அருளையும் வந்து நம்ம பெறலாம். நம்ம மற்றவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது நம்ம வந்து ஒரு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையில் இருந்து அவங்க நல்லா சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுக்கணும். நம்ம சமைக்கும் போதுமே வந்து சமைக்கிற அந்த சாப்பிடக்கூடிய உணவு வந்து அவங்களுக்கு நல்ல வகையில் வந்து உடம்புல போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு மைண்ட் செட்டோடு நம்ம சமைக்கும்போது அந்த சாப்பாடு வந்து அவங்களுக்கு ஒரு மருந்தாக அமையும். நம்ம எப்போவுமே வந்து அழுத முகத்தோட ஒரு சோர்வான மனநிலையோடு இருந்து சமைக்கும்போது சாப்பிட்றவங்களுக்கும் அதே மனநிலை தான் இருக்கும். பூஜை அறையில் விளக்கேற்றுற மாதிரி நம்ம கிச்சன்லேயும் ஒரு விளக்கு ஏற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. பூஜை அறையை எவ்வளோ நம்ம சுத்தமாக வச்சுக்கிறோம், பூஜை அறையில் வந்து நம்ம நறுமணங்கள் பரவ விடுறோம், ஊதுபத்தி ஏற்றுறோம், சாம்பிராணி போடுறோம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம பூஜை அறையில் பண்ணுறோம். அதுவே வந்து நம்ம கிச்சன்லேயும் நம்ம பண்ணணும். ஏன்னா கிச்சனில் இருந்து தான் நம்மளோட வாழ்வாதாரத்துக்கே வந்து ஒரு உணவு வந்து போகுது. நம்மளோட அந்த உணவு வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னால தான் நம்ம அடுத்தடுத்த வேலைகள் வந்து செய்ய முடியும். அதனால கிச்சனையுமே வந்து கோயில் போல் பாவிச்சு அந்த கிச்சனையுமே வந்து நல்ல ஒரு மனம் கமழும் இடமா நம்ம வச்சுக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். கிச்சனில் நைட்டு தூங்கும் பொழுது எச்சில் பாத்திரங்கள் இல்லாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். சிங்கில் எச்சில் பாத்திரங்கள் இல்லாத மாதிரியும் நம்ம பார்த்துக்கணும். சிங்கில் நம்ம கழுவி முடிச்சுட்டு நைட்டு தூங்கும் பொழுது ஒரு கற்பூரம் ஏற்றி வச்சுட்டு நம்ம சாமிக்கு நன்றி சொல்லிட்டு போய் படுக்கிறதுனால தாயாரோட முன்னோர்களோட அருளை வந்து நம்ம பெறலாம். நம்ம வந்து கிச்சனை பளபளன்னு வச்சுக்கிறதுக்கு நான் வந்து மாக்கோலம் வந்து போட்டிருக்கேன். கேஸ் ஸ்டவ்வில் இந்த மாதிரி மஞ்சளையும் பச்சரிசியும் மிக்ஸ் பண்ணி நான் கோலம் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம போடும்பொழுது நம்மளோட கிச்சன் வந்து ரொம்ப மங்களகரமாக இருக்கும். மங்களகரமாக இருக்கக்கூடிய இடங்களில் நம்ம சமைக்கும் போது நம்மளோட சமையல் வந்து நல்ல ஒரு அமிர்தமாக கூட மாறும். அதனால கிச்சனில் வெள்ளிக்கிழமையில இந்த மாதிரி ஒரு மாக்கோலம் போடுறது வந்து வீட்டோட வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தையும் சுபிசக்தியும் நம்மளுக்கு கொடுக்கும். நம்ம வீட்டில் கவனிக்கப்பட வேண்டிய இடங்கள் வந்து நிலைவாசல், பூஜை அறை, நம்மளோட கிச்சன். இந்த மூன்று இடங்களையும் நம்ம கவனிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை தரத்தில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நம்ம வீட்டில் வறுமை அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லாமல் இருக்கும். திருமணமான பெண்கள் தாம்பத்தியத்தில் இருந்துட்டு அப்படியே கிச்சனுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி வந்து நம்ம சமைக்கக்கூடிய பொருட்களுக்கு தோஷம் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிச்சனுக்குள்ளே வரும்போது நம்ம தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கிச்சனை நம்ம அது அடுத்தடுத்த வேலைகளை நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். கிச்சனுக்குள்ளே வந்த உடனே ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அன்னபூரணி அம்மாவுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு அவங்கள கும்பிட்டு இன்றைக்கி நான் செய்யக்கூடிய எல்லா உணவுகளுமே வந்து நல்லா ஆரோக்கியமான உணவுகளாக அமையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமி கும்பிட்டு அடுத்தடுத்து நம்ம சாப்பாடு செய்யும் பொழுது அந்த உணவுகள் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா ஒரு நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்கும்.
பூஜை அறையில் ஊதுபத்தி சாம்பிராணி காமிக்கும் பொழுது கிச்சன்லேயும் வந்து ஊதுபத்தி சாம்பிராணி காமிக்கணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிங்குக்கு கீழே வந்து ஊதுபத்தி சாம்பிராணி காமிக்கணும். சிங்குக்கு கீழே சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அங்கே வந்து ஏதாவது துர்நாற்றம் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து நம்ம அடிக்கடி செக் பண்ணிக்கணும். சிங்கில் வந்து தண்ணீர் வந்து ஒழுகிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வீட்டில் வந்து வீண் விரயமாகும். அடிக்கடி வந்து தேவையில்லாத செலவுகள் வந்து ஏற்படும். அதனால சிங்கில் பைப்பு வந்து ஒழுகாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். பைப்பு ஒழுகுச்சு அப்படின்னாலே நம்ம வீட்டில் தேவையில்லாத செலவுகள் ஏற்பட போகுது அப்படிங்கிறது அர்த்தம். பைப்பு ஏதாவது ரிப்பேர் ஆயிருந்துச்சுன்னா கூட பிளம்பர் கூட்டிகிட்டு வந்து உடனடியாக நம்ம அதை சரி பண்ணிடணும். நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்குது, மருத்துவ செலவு வந்துக்கிட்டே இருக்குது, தேவையில்லாத செலவு வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம கிச்சனை வந்து பார்க்கணும். நிறையா வந்து கருக விடுறது, பால் வந்து பொங்க விடுறது, தண்ணி வந்து லீக் ஆகிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னாலே நம்ம வீட்டில் வந்து தேவையில்லாத செலவுகள் வந்து இருக்கும். இது எல்லாம் நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை தரம் வந்து உயரும், தேவையில்லாத செலவுகள் இருக்காது, எல்லாமே வந்து சுப செலவுகளாக இருக்கும். நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து எதுவும் நடக்காது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளோட எல்லா பொருளாதார நிலை வந்து உயர்றதை நம்ம பார்க்கலாம். பொருளாதார நிலை உயர்ந்துச்சுனாலே வீட்டில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து வராது. நம்ம எல்லாத்துக்குமே மெயினாக பார்த்திங்கன்னா பணம் தான் காரணம். பணம் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு இருந்துச்சு அப்படின்னாலே நம்ம வீட்டில் வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். இப்போ அத்தியாவசியமான பொருட்களை வாங்குறதுக்கு கூட பணம் வந்து ரொம்ப அவசியமாக இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம சின்ன சின்ன விஷயத்து மூலம் நம்ம செஞ்சுக்க முடியும். அப்படிங்கும்போது நம்ம பெண்களாகிய நம்ம வந்து அதை கடைபிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வீட்லேயும் வறுமை அப்படிங்கிற பேருக்கே வந்து இடம் இருக்காது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.